அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் முதல் பாடல். அருட்பெரும் வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தலத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று சாமி வள்ளல் பெருமான் அவர்கள் பாடி அருளச் செய்த அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் திருவருட்பாவிலே வரக்கூடிய ஒரு அற்புதமான முதல் பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருவடியை சூட்டி திருமுடி காட்டி நம்மை நம் பெருங்கருணையினால் ஆட்கொள்கிறார். அருட்ஜோதி ஆண்டவரனுடைய திருவடி பெருமையை திருவடி புகழ்ச்சியிலும் திடுமுடி உயர்வை அருட்பெரும் ஜோதி அகவலிலும் அறிந்து இன்புறுகிறோம், தெளிவு பெறுகிறோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அருள் அம்பலத்து அரசாக கொண்டு அவரை முன்னிலைப்படுத்தி துதிக்க பெறுகிறது இவ் அட்டக பாடல். இந்த பாடலினுடைய கடைசி அடியிலே தான் அருட்பெரும் ஜோதி என் அரசு என்று வள்ளல் பெருமான் அழைக்கிறார். அருட்பெரும் வெளியை நம் உள்ளத்திலே அருள் உணர்வோடு அறிய தொடங்கும் போது அருட்பெரு வெளிக்கு எல்லையே இல்லை என்பதை உணர முடிகிறது. வார்த்தையால் இதை சொல்லி காட்டவும் முடிவதில்லை. நம் தலையின் மத்திய பகுதிதான் அருட்பெரும் தலம். அதில் இருக்கிறது அருட்பெரும் ஞான பீடம். அந்த ஞான பீடத்திலே அருட்பெரும் வடிவுடன் அருட்பெரும் விளக்கத்துடன் வீற்றிருந்து அருளுகிறார் நம் அருட்பெரும் ஜோதி கடவுள். அவர் அருட்பெரும் நிதியாகவும் அருட்பெரும் சித்தியை தருகின்ற அமுதமாகவும் அருட்பெரும் இன்பமாகவும் நிலைத்து சுகம் தரும் பெருவாழ்வையும் விளக்குகிறார். அவரே எல்லா பொருள்களுக்கும் அரசாக விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சன்னதியில் இருந்து கொண்டே அவருடைய பெருமையை அறிந்து உயிர் பணி புரிவதின் மூலமே, பர உபகார தொண்டு ஆற்றுவதின் மூலமே அருட்பெரும் ஜோதியினுடைய அனுபவத்தை பெற வேண்டும், பெற முடியும். வள்ளலாரினுடைய அனுபவம் இது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அருட்பெரும் ஜோதி அட்டகம் பாடல் 1. இந்த பாடல் நமக்கு உண்மையை ஓதிக்கின்ற பாடலாக, நம்மை நாமே ஏக இறைவனுடைய பிள்ளைகள் என்று உணர்ந்து கொள்வதற்கு ஒரு தெளிவும் தைரியமும் ஆன்மீகத்தில் எப்பப்பெல்லாம் சோர்வு வருகிறதோ ஒரு மனிதன் ஆன்மீகத்தை நாடினால் மட்டுமே தெளிவு பிறக்கும். வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ நபர்களை சந்திக்கிறோம், எத்தனையோ பக்தி நெறி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்கிறோம். அப்போதெல்லாம் நமக்கு கிடைக்காத மன அமைதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய ஞான மார்க்கத்தினுடைய வாசலாக, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொன்ன வள்ளல் பெருமானுடைய அந்த சித்தி வளாகமாகட்டும், வடலூரிலே இருக்கக்கூடிய சத்திய ஞான சபையாகட்டும், தர்மசாலையாகட்டும், வள்ளல் பெருமான் ஏற்றி வைத்த அணையா விளக்கை காணக்கூடிய பேரையும் அணையா அடுப்பை நாம் காணக்கூடிய பேரையும் காணுகிற போது, அந்த இடத்திலெல்லாம் நாம் போகிற போது நமக்கு அறியாமலே உண்மையான அக உணர்வு ஏற்படுது. அதைத்தான் அருட்பெரும் ஜோதி அட்டகத்தில் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் சொல்லும்போதே நமக்கு ஒரு உணர்வை கொடுக்குது. அருட்பெரும் வெளியில், அந்த அருட்பெரும் வெளி இருக்க, வெட்ட வெளியில் இருக்க பாருங்க, அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தலத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று ஏக இறைவனை சொல்லுகின்ற விதமாக வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல் முதலாவது பாடல்.
மூச்சை கவனி பேச்சை குறை என்று நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை. உள்மூச்சை வாங்க வாங்கத்தான் நாம் உன்னதமான யோக நிலையிலே தவநிலையிலே இருந்து பழகி கொண்டு இருந்தால்தான் அந்த அருட்பெரும் ஜோதி என் அரசு என்று சொல்லக்கூடிய ஏக இறைவனை பார்த்து மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடைய முடியும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி வள்ளல் பெருமான் பாடி அருளச் செய்த பரசிவ வணக்க பாடல் ஒன்றை உங்களிடத்திலே பதிவு செய்து என் உரையை நிறைவு செய்கிறேன். திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவனான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிளங்க திரு தில்லை சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே, உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருள் உதவ பெரும் தயவாம் மருள் விளங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க, வளர்ந்த சிவ கொழுந்தே என்று ஏக இறைவனை வணங்கி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு உங்கள் அனைவரிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.